ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகாபெரிய அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுருவி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பெயர்ச்சியும் குரு சுக்கிரன் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துலதான் நம்ம வீடியோ பதிவு பண்றோம். நம்முடைய சேனலை பாக்குறாங்களா அவங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரணும். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொரு கர்ம வினைக்கும் இறைவன் எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அதை தாண்டி எப்படி பயணிக்கணும், அதை பார்த்தாவே நம்ம எல்லாமே வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கலாம். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார் நல்லா பாருங்க. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீட்டத்துல மீனராசில சுக்கிரபகவான் உச்சமாகிறாரு. இது வந்து லாப சுக்கிரன். யாருமே ஆசை இல்லாத மனிதனே இருக்க முடியாது. மனசுக்குள்ள எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். யாராச்சும் சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்தா ஜாதகம் எடுத்து பார்ப்பான் பாருங்க, ஏதாச்சும் யோகம் இருக்குமா? திடீர் யோகம். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், உல்லாச காரு பங்களா, இதுக்கு எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க. இனிப்புக்கு காரகர், நடிப்புக்கு காரகர், கலைக்கு காரகர், இசைக்கு காரகர். அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகி கரெக்டா ஏப்ரல் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் மீன ராசியில மெயினா மீன ராசியில உச்சமாகி சஞ்சாரம் செய்யறார். அப்ப எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய பதினோராவது ராசி தான் இந்த கும்பராசி.
இதுலயுமே பாருங்க, ஒரு லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசி இந்த கும்ப ராசி சொல்றாங்க. இதுலயுமே ஒரு லாபத்தை நோக்கி இவங்க போயிட்டே இருப்பாங்க. எது வந்தாலும் சரி கவலைப்பட மாட்டாங்க கும்பராசி என்பவர்கள். உங்களுடைய லட்சியமே ஒரு லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை கும்பத்துக்கிட்ட நிறைய உண்டு. தன்மானத்தோட வாழக்கூடிய ராசி கும்ப ராசி சொல்றாங்க. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் இதை பத்தி நிறைய சிந்தனை வரும் கும்பராசியில பிறந்துட்டாவே. இவங்க எதுலையுமே பாருங்க ஒரு புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். கும்பம் கலசத்தோட உருவம் கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துல போனாலும் சரி இவங்களுக்கும் தனியா ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும் கும்பராசிக்கு மட்டும். நல்ல ஒரு விஷயத்தை பிடிவாதம் பண்ணி இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். தொழில் தொழில் லாபம் லாபம் வருமானம் இன்கம் இதை பத்தி தான் சிந்தனை வருங்க கும்பத்துல பார்த்துட்டாவே. வெளிநாடு வெளியூர்ல போய் வருமானத்திடக்கூடிய, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பெருங்கொண்ட பணத்துல ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், அரசியல் தொடர்பு தொடர்பு உள்ளக்கூடிய நபர்கள், ஆடம்பரமா சொகுசு சாகுற சொகுசு பங்களா வாழக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க கும்பராசியில வருவாங்க. ஒண்ணு கும்ப லக்கணமா இருக்கும், இல்ல கும்ப ராசியா இருக்கும். இதுலயுமே தைரியத்தை விட மாட்டாங்க கும்பராசி என்பவர்கள். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். நிறைய பேர் ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா, அப்ப சுக்கிரனா யாரு? கலைக்கு அதிபதி. யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது தெரியுங்களா? எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல லைஃப்ல. நான் இப்படியே வரணும், இந்த பதவி இந்த வேலைக்கு போகணும், இதுல நான் சிறந்து விளங்கணும்னு சொல்லி ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் என்ன? சுக்கிர பகவான் தான். திடீர் அதிர்ஷ்டம் வருது பாத்தீங்களா? திடீர்னு சொல்லுவாங்க, என்ன தெரியல இந்த பையனுக்கு நல்லா யோகமா அடிச்சுக்கிட்டு இருக்கு, என்ன தெரியல சுக்கிர தசை வரும் போல இருக்கு, அதான் இவனுக்கு யோகமா வரும்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த சுக்கிரன் வந்துட்டான்னா ஒரு மனிதனை சுகபோகமா வச்சுட்டு போயிடுவார். திடீர் அதிர்ஷ்டத்துக்குன்னா அந்த அதிபதி சுக்கிர பகவான் வேணும். நிறைய கலை இசைலாம் ரொம்ப பேர் விரும்புறாங்கன்னா அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் நல்லா பலமா இருப்பார். கலை இசையை விரும்பக்கூடிய நபர்கள்லாம் அந்த சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிரன் பாருங்க, பொதுவாக சுக்கிரன் வந்து ஆதிக்க வந்துட்டாவே பாருங்க, எதுலையுமே பாருங்க ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா சென்றடிப்பார், நீட்டா வாசனை திரும்பி பூசுவார், நல்லா பர்சனாலிட்டியா போவார். இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் வர்றாரு. வண்டி வாகனம் இதுக்கெல்லாம் அதிபதி. வாகனத்துக்கு செவ்வாய் வர்றது, அழகான வாகனம் இருக்கு பாருங்க, அது அதிபதி. அழகான பொருட்கள் எதெல்லாம் இருக்கோ அங்க ஏன்னா சுக்கிரன் அதிகம் அதிகமா இருக்கும். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மை இந்த சுக்கிர பகவான் தான். மனிதனுக்கு நிறைய இன்பத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நான் பார்க்க போறேன். அதனாலதான் எல்லாமே நான் ஒரு பொது பலனா பாருங்க. உங்க ஜாதகத்துல என்ன சுக்கிரபா என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு பாருங்க. நீங்க பிறக்கும் போது லக்னம் லான்னு உங்க ஜாதகத்துல போட்டுருவாங்க. நம்ம பிறக்கும் போது ஒன்பது கிரகத்தை செராக்ஸ் எடுத்து வைக்கிறதா நம்முடைய ஜாதகம்.
அப்ப சொல்லுவாங்க, இந்த ஜாதகத்துக்கு இந்த பலன் இருக்கும், இத்தனை வயசுக்கு அப்புறம் எப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இந்த கிரகத்துடைய தொடர்பு இந்த கிரகம் வரும்போது இவருக்கு திருமணத்தை பண்ணுங்க, வெளிநாடு போக சொல்லுங்க, வெளியூர் போக சொல்லுங்க, ஏதோ வச்சு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்தை வந்து தசா புத்தியை வச்சு கரெக்டா சொல்லுவாங்க. அப்ப பாருங்க, விதி ஜாதகத்துல தசா புத்தியை பொறுத்து தான் நல்ல பலனா இருக்கும். உங்களுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் யோகரா நல்லவரா கெட்டவரான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் எடுக்கணும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன்னா பொது பலனா பாருங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா விதி ஜாதகத்தை மீறி அங்க வேலை செய்யாதுங்க. லக்னாதிபதியை மீறி, லக்னம் என்பது உயிர், ராசிக்கிறது உடல், இதை மீறி இங்க வேலை வேலை செய்யாது. அதனாலதான் நான் பொது பலனை சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் கும்பராசி என்பவர்கள் நம்முடைய சேனல் பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. கும்பராசி என்பது நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. நம்முடைய சேனலுக்கு கொஞ்ச நாள் தான் ஆரம்பிச்சு நம்ம ரன் பண்றோம். நல்லா ஒரு சப்போர்ட் பண்றாங்க. நம்முடைய ஆன்மீக பயணம் நம்ம தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கோம். நிறைய ஆதரவு நிறைய பேர் கும்பராசி என்பது நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறா பார்ப்போம். ஆஹ் உங்க ராசிலேயே பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாருங்க, மூணாம் இடத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க மீன ராசியில. சரி, உங்களுக்கு இரண்டாம் பாகத்துல மீன ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. மூணாம் பாகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மேச ராசியில. அடுத்து பார்த்தோன்னா உங்க ஜா- எட்டாம் இடத்துல பார்த்தோன்னா கேது பகவான்கிற கிரகம் உங்க அமைப்புல சஞ்சாரம் செய்யறாங்க கன்னிகா ராசியில. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, அதாவது இந்த சூரிய பகவான் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் மூன்றாம் பாவது பெயர்ச்சியாளர் மேச ராசிக்கு சூரிய பகவான். அடுத்து இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது செவ்வாய் பகவான் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த கிரக அமைப்பு தான் இருக்கும், மற்ற கிரகம்லாம் அதே அமைப்புல தான் இருக்கும். பொதுவா பாருங்க, இந்த சுக்கிரன் எது மாதிரி யோகத்தை கொடுப்பார் நல்லா பாருங்க. சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல வந்து உச்சமாகிறார் பாருங்க. இரண்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் உச்சமாகிறார். அப்போ உச்சமான பலனை கொடுக்கணும். ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? நான்காம் வீட்டு அதிபதி. வீடு, இடம், பூமி கூடிய சுகத்துக்குள்ள அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். அடுத்து எத்தனாம் வீடு அதிபதி? ஒன்பதாம் வீடு பாக்யாதிபதி யாரு? அவரும் இந்த சுக்கிர பகவான் தான். நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயம், நல்ல பாக்கியம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். உங்க ராசிக்கு அவர் நல்ல கிரகம் தான், நட்பு கிரகம் தான் எடுத்துக்கணும். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, கும்பராசிக்கு ஜென்ம சனி வந்திருக்குது அப்படிம்பாங்க. ஜென்ம சனிங்கிறது எல்லாத்துக்கும் பாதிக்கும்னா பாதிக்காது, நல்லா பாத்துக்கணும். ஜென்ம சனிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு பாதிப்பை கொடுக்காது. ஒரு சில பேருக்கு தான் விதி ஜாதகம் சரியா இல்லைன்னா இங்க பலவீனத்தை கூட காட்டுவார், நல்லா பாத்துக்கணும். விதி ஜாதகத்துல அதாவது இந்த சுக்கிர பகவான் சரியா இல்லாட்டி தான் இங்க பலவீனம், நல்லா இருந்துட்டா எங்க யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். ஏன்னா சுக்கிர பகவான் மாதிரி எதுவும் கொடுக்க முடியாது. சுக்கிர பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது, அப்படி யோகத்தை கொடுத்து போயிடுவார். அதே மாதிரி சனி பகவானை பத்தி பேசுறோமா, சனி பகவான் என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு பலவீனமான கிரகங்கிறாங்க. சனி பகவான் மாதிரி யாரும் கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி யாரும் கெடுக்க முடியாது. சரிங்களா? ஏன்னா இருக்கிறதுலே சனி பகவான் வந்து ஒரு சில பேருக்கு இந்த ஏழரை சனி தான் யோகத்தை கொடுப்பார். இப்ப இப்ப ஜென்ம சனி என்ன சொல்லுவாங்க எல்லாத்துக்கும், என்ன ஜென்ம சனி ஒரு வயதுக்கு ஏத்தாப்புலதான் பலன் கொடுப்பார். ஒரு சில பேர் இப்ப இளம் வயசுலாம் கொஞ்சம் படிப்பு கொள்கைக்கு மந்தப்படுத்தும், தொழில் சம்மந்தப்பட்ட மந்தப்படுத்தும், வேலை உத்தியோகத்தை இடத்த மாத்தும், தொழில் ஒரு மந்தமத்தன்மையை கொடுத்துருவாரு. ஒரு விரயத்தை நிறைய குடும்பத்தை கொடுப்பார், குடும்பத்தை விரைய செலவையும் நிறைய கொடுத்துருவார். நல்லா பாத்துக்கணும். இந்த ஜென்மசனி வரும்பொழுது நிறைய பேர் இடமாற்றம் வரும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் வரும், படிப்பு கல்வியை மந்தப்படுத்தும், சோம்பேறிப்படுத்தும். இது மாதிரி ஒரு விஷயத்த இந்த ஏழரை சனி காலத்துல எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கொடுக்கும். சனி பகவான் நல்ல அமைப்புல இல்லாவிட்டால் இப்ப என்னன்னா இதுல ஏழரை சனியோட தாக்கம் ஏன் இனிமே குறையும் நான் சொல்றேன்னா, சனி பகவான் நிற்கக்கூடிய இடத்துல குருவுடைய சாரத்துல நிற்கிறார். குரு உங்களுக்கு பாருங்க இரண்டாம் வீட்டு அதிபதி பதினோராம் வீட்டு அதிபதி கும்பராசிக்கு நல்லா பாத்துக்கணும். அந்த அதிபதி குரு எங்கே மேசராசில போய் வந்திருக்காரு. குருவுடைய வீட்டு கொடுத்த அதிபதி உங்க ராசி அதிபதி சேர்ந்து வேற இருக்காரு. அப்ப இங்க பயங்கரமான யோகத்தை கொடுக்குறாரு. இப்ப எடுத்தாலும் என்ன பண்ணலாம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, எல்லா யோகமும் கண்டிப்பா கும்பராசிக்கு வரும். இப்ப இதுலதான் பணத்தை போட்டு நீங்க விரயம் பண்ணணும். நான் இடத்த மாத்த போறேன், வீடை மாத்த போறேன், வீடு வாங்கலாம் ஒரு பிளான் பண்ணிட்டேன், இது வாங்கலாமா வாங்க வேணாமா, ஜாதகத்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா வாங்குங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இந்த யோகம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். நல்லா பாத்துக்கணும். கும்பராசிக்கு டைமிங் நல்லா வேலை செய்யும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை உத்தியோகம், நான் ஒரே கம்பெனில இருக்கேன், எந்த ஒரு மாற்றமும் சரியாகல, எல்லாமே தடை, வேலை உத்தியோகம் சரியாவே அமையலை, ஒரு மந்தமாவே இருக்கு, எனக்கு எந்த ஒரு வேலையும் நல்ல ஒரு அமையல, வேலையை மாத்திக்கிட்டு தான் இருக்கேன், இன்னும் நிரந்தரமா ஒரு இடத்துல வேலையில இருக்க முடியலன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்கெல்லாம் நிரந்தரமாக வேலை உத்தியோகம் கிடைக்கும் பாருங்க. ஒன்பதாம் வீட்டதிபதி ரெண்டாம் இடத்துல உச்சமாயிட்டாவே பாருங்க, பயங்கரமா வேலை செய்யும் இந்த சுக்கிர பயிற்சி. பிடிச்ச வேலை வரும், வேலை உத்தியோகத்துல பெய்யும், பயங்கரமான ஒரு உயர்ந்த பதவிக்கு போகக்கூடிய குணம் கண்டிப்பா வந்துரும் கும்பராசி என்பவர்களுக்கு. அப்ப வேலை உத்தியோகமும் சூப்பரா இருக்கு, இதுல எந்த ஒரு தடையுமே கிடையாது. பிடிச்ச வேலையில நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா அமைக்க போறாங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கணும்னு சொல்றேன், அவங்களுக்கும் ஒரு இடமாற்றம் வரப்போகுது. வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க இடமாற்றம் வரும், வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க கண்டிப்பா ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வரப்போகுது. அப்ப வேலை உத்தியோகம் எப்படி இருக்கும், சூப்பரா கொண்டு போவார், எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். வேலை உத்தியோகம் சம்பந்தமாக வெளிநாடு போகணுமா வெளியூர் போகணுமா கண்டிப்பா போகலாம். உங்களுக்கு என்னை பொறுத்த வெளிநாடு வெளியூர் முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா அனுகூலத்தை கொடுத்துருவார். படிப்பு கல்வி சூப்பரா வரும். நீ என்ன நினைச்சு படிக்கணும்னு பாருங்க, கல்வியில பாருங்க, கும்பராசிக்காரங்க பயங்கரமா சாதிப்பாங்க.
இப்ப எது சம்மந்தம் படிக்கிறீங்க, அதாவது மெக்கானிக்கலு, எலக்ட்ரிக்கலு, இரும்பு சம்மந்தப்பட்ட துறை, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை படிக்கணும் எல்லாம் பாருங்க. மெயினாக மருத்துவத்துறை எல்லா படிப்பும் இருக்கிறது. நல்ல மாணவர்களுக்கெல்லாம் சூப்பராக அமைச்சு கொடுத்துருவார். வெளிநாட்டுல படிக்கிறதும் சரி, இங்கே படிக்கக்கூடிய நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியம் எழுதுங்க. என்னை பொறுத்தவரை அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் கும்பராசிக்கு இருக்குது. அரசாங்கம் மூலம் ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வரப்போகுது. கும்பராசி என்பதற்கு நல்ல ஒரு மாற்றமா தான் வருது என்னை பொறுத்தவரை. அப்ப அரசாங்க வேலையை எழுதலாமா? தைரியமா எழுதுங்க. திருமண வாழ்க்கை, பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. அதுவும் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இல்ல குழந்தை பாக்கியம், இது எல்லாமே கிடைக்கும். திருமணத்துல இனிமே எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது சுக்கிரன் உச்சமா இருக்கிறாரு. அதுவும் பாருங்க, உத்திரட்டாதி உங்க சாரத்துல போயிட்டாரு, இன்னும் சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. திருமண வாழ்க்கை முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருந்தாலும் சரி, அதையும் சரி பண்ணி கொடுப்பாரு. இந்த சுக்கிர பயிற்சி பார்த்துக்கணும். அப்ப திருமணத்துல எந்த ஒரு தடையுமே வராது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் இனிமே இருக்காது, உடல் உபாதை இனிமே இருக்காது. நல்ல ஒரு எந்த ஒரு தடை இல்லாம கொடுப்பாரு. எங்க போய் நீங்க கடன் கேட்டாலும் சரி, இப்ப கடன் உதவி உடனே கிடைக்கும். என்னைய பொறுத்தவரையும் உடனே கிடைக்கக்கூடிய அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்கம் அரசியல் சம்பந்தமா நல்லா இருக்கும். லாபம் வருமானம் பயங்கரமா. நீங்க எங்க போய் இப்ப போய் பாருங்க, லாப வருமானம் சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் எடுக்கிறீங்களா? வெளிநாட்டுல போனா கண்டிப்பா இருங்க, மிகப்பெரிய யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றிகள் இருக்கு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸும் சூப்பரா இருக்கும். கமிஷன் பிசினஸ், வெளிநாடு வெளியூர்ல கமிஷன் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாத்துக்கும் லாபத்தை கொடுக்குறாருங்க. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை பூமினா பெண்களுக்கு எந்த இதெல்லாம் சாதிச்சுக்கலாம். பெண்களுக்கெல்லாம் பொருளாதார வளர்ச்சி, வேலை, தொழில், உத்தியோகம், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம். இந்த சுக்கிர பெயர்ச்சி அற்புதமா கொண்டு போகும், பாத்துக்கோங்க. என்னை பொறுத்தவரைக்கும் சுக்கிர பெயர்ச்சி பெண்களுக்கு லாபம் தான் எந்த எல்லா விஷயத்திலையும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும் பாருங்க. இவங்க எப்போதுமே தன்னம்பிக்கை விடாத ஆளுங்க யாருன்னா இவங்க தான். எப்போதுமே நான் சொந்த காலில் நிக்கணும், நம்ம சொந்தமா தொழில் பண்ணணும், ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கணும், எடுக்கிற முயற்சினா வெற்றியா வரணுங்கிற எண்ணங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. நீங்க பாருங்க, எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில பயங்கரமா லாபத்தை கொடுக்குறாரு. பெயர் புகழ் அந்தஸ்து லாபம் இது இனிமேல் வரும் பாருங்க. ஏன்னா செவ்வாய் சனி போல சேர்ந்துட்டாருங்க, அங்க யோகத்தை கொடுப்பாரு. அவிட்டத்துல பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், இந்த சுக்கிர பெயர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம் நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நல்லா பாத்துக்குங்க இந்த அவிட்டத்தை பிறந்தவங்களுக்கு. அடுத்து சதயனத்துல பிறந்தவங்களுக்கு நீங்க என்ன நினைச்சு போறீங்களோ எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றியா வரும். வெளிநாடு வெளியூர் யோகமா சூப்பரா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி கண்டிப்பா இருக்கும். குடும்பத்துல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு அரசியல் ஃபீல்டு, கெமிக்கல் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆஹ் போட்டோ லைன், ஸ்டுடியோ லைன், கலை சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர், அரசியல்வாதி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாத்துக்கும் பாருங்க இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க. சதயத்தில் பிறந்தவருக்கு இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். இது எல்லா யோகமும் ஒரு தசாபதி ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம் இந்த சுக்கிர பெயர்ச்சியில. ஏன்னா சுக்கிரனாக இணைகிறாருங்க, பயங்கரமா இருக்கும். வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், பூமி வாங்கலாம், இது மாதிரி வாங்கிக்கலாம். படிப்பு கல்வி வெளிநாடு வெளியூர் படிக்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். இங்கே படிக்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கை, குடும்பம் சூப்பரா அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்க்க போறாங்க இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க. வாழ்க்கை அம்சமா கொண்டு போறாரு. அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போறோம், எதுலையுமே கோபத்தை காட்ட மாட்டாங்க. நல்ல ஒரு குணம் இருக்கும். இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே நல்ல சிந்தனை, பயங்கரமா சிந்திப்பாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும். வெளிநாடு வெளியூர் சூப்பரா அமைச்சு கொடுப்பார். லாபம் இன்கம் பயங்கரமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் சரி இனிமே லாபம் வருமானம். ஏன்னா சுக்கிரனுடைய கால்களை தான் போறாரு இந்த குரு பகவான். அப்ப தனமோ வருமானமோ லாபமோ இன்கமோ பெருசா உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறாரு. அப்ப எதிர்காலத்தை எப்படி அமைச்சு கொடுப்பாரு? என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தனலாபங்கள் சிறப்பாக அமையிறது வாய்ப்பு இருக்கு. வருமானம், வீடு, இடம், பூமி எல்லாமே அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இந்த டைம்ல உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் இனிமே தேடி வரும். தொழில் சம்மந்தப்பட்டது, உத்தியோகம் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்டது எல்லாமே பாருங்க இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்காது. இந்த புரட்டாசியில பிறந்தவங்க உங்க வாழ்க்கையே ஒரு பொன்னான நேரமா அமையுது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமையுது.